நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறாங்கனாக்கா, நான் எப்பொழுது கோட்டீஸ்வரன் ஆவேன், இதுதான் தான் கேள்வி வருது நிறைய. அவயோக தசை நடக்கிறதா யோக தசை நடக்கிறதான்னு முதல்ல பார்க்கணும் சார். சார், யோக தசை நடக்குதுன்னு வைங்க, ஒருத்தருக்கு லக்னத்திற்கு யோகாதிபதியாக இருந்து யோகமான தசை நடந்ததுன்னா அவர்களுடைய உழைப்பு கம்மியாக இருக்கும் சார், அவருடைய லாபம் அதிகமாக இருக்கும். அவயோக தசையாக நடக்குதுன்னாக்கா பல தடவை போராடி அவர் வந்து ஜெயிக்கணும் சார். கடுமையான போராட்டம் போராட்டம் அதிகமாக இருக்கும், பட் லாபம் கம்மியாக இருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் அவயோக தசையாக இருந்ததுன்னா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நிச்சயமான வெற்றி சார். போராடணும், போராட்டம் அதிகமாக இருக்கும். பட் யோகமான தசையாக இருந்ததே என்றால் அது உழைப்பு கம்மியாக இருக்கும், லாபம் அதிகமாக இருக்கும்னு அர்த்தம் சார். அதாவது இயற்கையாகவே லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டதிபதி சொல்றோம் இல்லையா, லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டதிபதி பணபர ஸ்தானாதிபதி இல்லையா, வாக்கு ஸ்தானாதிபதி. அந்த பணபர ஸ்தானாதிபதியும் பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய லாப ஸ்தானாதிபதி, அந்த இரண்டாம் வீட்டதிபதி பதினோராம் வீட்டதிபதியுடன் தொடர்பு கொண்டிருந்தாலோ அல்லது பதினோராம் வீட்டதிபதி இரண்டாம் வீட்டதிபதியுடன் தொடர்பு கொண்டிருந்தாலோ அல்லது பதினோராம் வீட்டதிபதி இரண்டாம் வீட்டதிபதி சாரம் பெற்றிருந்தாலோ அல்லது இரண்டாம் வீட்டதிபதி பதினோராம் வீட்டதிபதி சாரம் பெற்றிருந்தாலோ, இப்படிப்பட்ட யோகமான தசா காலமும் சேர்ந்து வரணும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகளில் இரண்டாம் வீட்டதிபதி பதினோராம் வீட்டை தொடர்பு பெற்று அல்லது பதினோராம் வீட்டில் அமர்ந்து அந்த பதினோராம் வீட்டதிபதி தசா காலமோ இரண்டாம் வீட்டு தசா காலமோ வரணும் சார். அவருக்கு வந்ததே என்றால் மிகப்பெரிய ராஜ யோகத்திற்கு சொந்தக்காரன் இவர் தான் சொல்லிடலாம். இதுல முக்கியமானது லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கணும் சார். லக்னாதிபதியும் பலம் பெற்று இந்த அமைப்புகள் இருந்ததுன்னா இவர்கள் மிகப்பெரிய கோட்டீஸ்வர தரவரிசையில் நிச்சயம் இடம் பிடிப்பார்கள் என்று சொல்லிடலாம் இல்லையா. இதெல்லாம் வந்து பொது விதிகள். இதற்கடுத்து பாருங்க, அந்த சூரியனும் சந்திரனும், நீங்க எந்த லக்னமா இருங்க சார், சூரியன் சந்திரன் இணைவு பெற்றிருந்த அமாவாசை யோகம் அல்லது அமாவாசை தோஷம் சொல்றோம். இது அமாவாசை யோகமா தோஷமா அப்படின்றது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? சார், எனக்கு சூரியன் சந்திரன் இணைவு பெற்றிருக்கு சார் ஜாதகத்துல, அப்ப இந்த இணைவு பெற்றது அமாவாசை தோஷமா அல்லது யோகமான்றது எப்படி கண்டுபிடிக்கிறது?
எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எந்த லக்னமாக இருந்தாலும் சூரியன் சந்திரன் ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும் இல்லையா? ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு இருக்காது. அது லக்னத்திற்கு யோகாதிபதியா இருந்து அந்த சூரியனும் சந்திரனும் இணைவு பெற்றிருந்தா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும் சார். ஒரு சிலருக்கு சூரியன் சந்திரன் வந்து அவயோகியா இருந்து அவயோகியா இருந்து இணைவு பெற்றிருந்தா மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும். இது வந்து எழுதப்பட்ட விதி சார். அப்ப யோகமா இருக்கக்கூடிய அந்த சூரியன் சந்திரன் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னு வைங்க சார், ஒரு ஜாதக கட்டத்துல சிம்ம லக்னமாக இருந்து அந்த சூரியன் லக்னாதிபதி உச்சம் பெற்று மேஷ ராசியில் அமர்ந்து சந்திரனும் இணைவு பெற்றிருக்குன்னு வைங்க. மேஷ ராசியில் சூரியன் சந்திரன் இணைவு பெற்றிருந்தா சூரியன் வந்து உச்சதாரியில் இருப்பார் இல்லையா? அப்ப இது வந்து யோகம்னு சொல்லிடும் இல்லையா? இது வந்து பாத்தீங்கன்னா சார் சுபகிரகங்கள் பார்வை இருக்கணும் சார். அந்த சூரியன் சந்திரன் இணைவு பெற்றிருந்தாலும் லக்னாதிபதிக்கு யோகாதிபதியாக இருந்து அந்த சூரியன் சந்திரனை ஏதோ ஒரு ராசி கட்டத்தில் இணைவு பெற்றிருந்தாலும் அந்த சூரியன் சந்திரனை கண்டிப்பாக சுபகிரக பார்வை இருக்கணும். சுபகிரக பார்வை குரு பார்வையோ அல்லது சுக்கிரன் பார்வையோ அல்லது புதன் பார்வையோ இருக்கணும் அந்த சூரியன் சந்திரனுக்கு. இதுல பாருங்க, குரு பார்வையை வந்து கிடைக்கும். ஆனால் அந்த சுக்கிரன் புதன் வந்து இணைவு தான் பெற வேண்டும். ஏனென்றால் சுக்கிரனும் புதனும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சூரியனும் கூடவே சேர்ந்து தான் பயணிப்பார்கள் என்பது ரூல். அப்ப அந்த சுக்கிரனும் புதனும் இணைவு பெற்று தான் இருக்கணுமே தவிர பார்வை என்பது வருவதற்கு கடினம். அப்போ இந்த இந்த சூரியன் சந்திரன் இணைவு பெற்று இந்த சிம்ம லக்னத்திற்கு மேஷத்தில் சூரியன் சந்திரன் இணைவு பெற்று அந்த குரு அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியிலிருந்து அந்த குரு ஆட்சி பெற்று அழகா ஐந்தாம் பார்வையாக அந்த சூரியனையும் சந்திரனையும் பார்க்கும் பொழுது கிடைக்கக்கூடிய ராஜயோகத்திற்கு சொந்தக்காரர்கள் சார் இவர்கள். அது மட்டுமல்ல, அந்த சூரியன் சந்திரனுக்கு சிம்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியில் சூரியன் சந்திரன் அமைவு பெற்று அந்த வீடு கொடுத்த அந்த செவ்வாய் மிதுன ராசியில் அமர்வு பெற்றிருக்காருன்னு வைங்க. அந்த குரு பாருங்க தனுசு ராசியில் அமர்வு பெற்று ஐந்தாம் பார்வையாக சூரியன் சந்திரனையும் பார்வை பெற்று அந்த சூரியன் சந்திரனுக்கு வீடு கொடுத்த அந்த செவ்வாயும் வந்து ஏழாம் பார்வையா பார்வைப்படும் சார். ஏழாம் பார்வையாக பார்வை பெறுவது மட்டுமல்லாமல் லக்னத்தையும் அந்த குரு பார்ப்பாருன்றத நோட் பண்ணிக்கிங்க. இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருக்கணும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருந்தா அந்த சிம்ம லக்னத்திற்கு யோகாதிபதிய அந்த சூரியனும் சந்திரனும் ஒன்பதாம் இடத்தில் இணைவு பெறுவது என்பது மிகப்பெரிய ராஜயோகம். ஆனால் அது குரு பார்வையோ அல்லது புதன் சுக்கிரன் இணைவு பெற்ற இருந்தால்தான் சார் மிகப்பெரிய ராஜயோகம்.
எந்த விதமான சுபகிரக பார்வையை இணைவோ இல்லாமல் இருந்து எந்த தசா காலம் வந்ததுனாக்கா மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார். இவர்களுக்கு சூரியன் உச்சம் பெற்றிருந்தாலும் லக்னாதிபதியை உச்சம் சொல்லிடலாம். ஆனா லக்னாதிபதி உச்சம் பெற்றிருந்தாலும் இவர்களுக்கு அந்த தசா காலம்லாம் வர சொல்ல மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பதற்கு வாய்ப்பே கிடையாது சார். ஏனென்றால் சுபகிரக பார்வை இருக்கணும். அமாவாசை யோகமா செயல்பட வேண்டும் என்றால் சுபகிரக பார்வை இருக்கப்பட வேண்டும். அமாவாசை யோகமாக செயல்படும் என்றால் குரு பார்வையோ சுக்கிரன் புதன் சேர்க்கை இருந்தால்தான் இவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள் நான் சொல்லும் விதத்தில் இப்ப பாருங்க, குரு அந்த சூரியனும் சந்திரனையும் பார்த்து வீடு கொடுத்த செவ்வாயே பார்க்கிறாருன்னு வைங்க. இவருக்கு பாருங்க அந்த சூரிய தசை ஒரு ஆறு வருஷம், சந்திர தசை ஒரு பத்து வருடம், அதற்கடுத்து செவ்வாய் தசையும் ஒரு ஏழு வருடம். அப்ப கிட்டத்தட்ட இவர்களுக்கு பாருங்கள் இருபத்தி மூணு வருடங்கள் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சார் இது. எப்படி கொடுக்கும்? அரசியல் மூலமாக கொடுக்கும், அரசாங்க சம்பந்தப்பட்ட தொடர்புகள் மூலமாக கொடுக்கும், அரசு துறை மூலமாக கொடுக்கும், அரசு வேலை மூலமாக கொடுக்கும், செல்வம் செல்வாக்கு புகழ் எல்லாமே கொட்டி கொடுக்கும் சார். அது மட்டும் இல்ல, வீடு கொடுத்தவனையும் பாருங்க, அந்த செவ்வாய் வந்து பதினோராம் இடத்தில் இருக்கிறார். அப்ப பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாயும் குரு பார்வை இருக்கு இல்லையா? அப்ப பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பார்வை பெற்ற அந்த செவ்வாய் தசை காலெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு, எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும் பாருங்க. அப்ப சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை அடுத்து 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 வர சொல்ல மிகப்பெரிய ராஜயோகம் இருபத்தி மூணு வருடம் இரவா புகழ் உடையவர்கள் சார். இப்படிப்பட்ட அமைப்புல தான் சார் அமரணும். இது வந்து லக்னத்திற்கு யோகாதிபதியாக இருந்து குரு பார்வை, அந்த குரு பார்வை பெற்ற ஒரு ஜாதகத்தை இப்ப நான் சொல்றேன் இல்லையா? அப்ப லக்னத்திற்கு அவயோகமா இருக்குன்னு வைங்க, அவயோகியா இருக்குது. அப்படிப்பட்ட சந்திரன் சூரியன் இணைவு பெற்று ஒரு ஜாதக கட்டத்துல இருந்தா எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்குன்னு பாருங்க. இந்த சிம்ம லக்னத்திற்கு இந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் குரு பார்வை பெற்றிருந்தா கண்டிப்பாக மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன், செல்வம் செல்வாக்கு புகழ் எல்லாமே இவரை தேடி வரும் சார். இப்படிப்பட்ட யோகம் தான் அமையணும் ஒருத்தருக்கு. இப்படிப்பட்ட யோகம் அமைந்தா இருபத்தி மூணு வருடங்கள் கொட்டி கொடுக்கும் சார் இவர்களுக்கெல்லாம். இப்ப அதற்கடுத்து பாருங்க, சிம்ம லக்னத்துக்கு சொல்லிட்டேன் இல்லையா? இப்ப இதே வந்து மகர லக்னம் வச்சுங்க. மகர லக்னத்திற்கு அவயோகியான சந்திரன் அந்த சூரியன் எட்டாம் வீட்டு அதிபதி அந்த சூரியன் ஒருவர். அப்போ மகர லக்னத்திற்கு ஏழாம் வீடு எட்டாம் வீட்டு அதிபதிகள் மகர லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில் அமர்வு பெற்றிருக்காருன்னு வைங்க. இது மிகப்பெரிய வீழ்ச்சி இல்லையா? அப்ப அவயோகாதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் மறைவது என்பது ஒரு யோகம்தான். ஆனால் இதனை வந்து சுபகிரகங்கள் பார்க்கணும் சார். அப்படி பார்த்தால் ஒழிய இது வந்து யோகமா செயல்படவே செயல்படாது.
இப்ப பாருங்க, இந்த அமாவாசை யோகம் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து இவர்களுக்கு அந்த சுபகிரக பார்வை இல்லை என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சி. எதனால? தந்தை மூலமாகவோ தாய் மூலமாகவோ சில பிரச்சனைகளை தூண்டிவிடும், குடும்பத்திலே சில பிரச்சனைகளை தூண்டிவிடும் அர்த்தம். இவர்களெல்லாம் வெளிநாடு வெளி தேசம் சென்றால் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துரும் சார். சுபகிரக பார்வை இல்லாமல் சென்றார்களே என்றால் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி மட்டுமல்ல, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வெளிநாடு வெளி தேசத்திலெல்லாம் உழைப்பு அதிகமா இருக்கும், பலன் கம்மியா இருக்கும். இப்படிப்பட்ட அமைப்புகளை இப்ப மகர லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டில் ஏழாம் வீட்டதிபதி எட்டாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனும் சூரியனும் அமர்வு பெற்று அந்த மகர லக்னத்திற்கு நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷராசியில் குரு அமர்வு பெற்று ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறாருன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரர். எப்படி சம்பாதிப்பார் இவர்? மறைமுக தொழில் மூலமாக, மறைமுக தொழில்கள் மூலமாக, ஷேர் மார்க்கெட் மூலமாக வெளிநாடு வெளி தேசத்தில் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரனாக மறைமுகமாக இடத்தில் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார் இவர்களுக்கு. இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கணும். அதாவது யோகாதிபதியாக இருந்தாலும் அவயோகாதிபதியாக இருந்தாலும் லக்னத்திற்கு சிம்ம லக்னத்திற்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனும் சந்திரனும் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கும்போது அவருக்கு அரசு துறை மூலமாகவோ இல்லது அரசியல் மூலமோ மிகப்பெரிய செல்வத்தை கொட்டி கொடுக்கின்றது ரூல் சார். மகர லக்னத்திற்கு பார்க்க பன்னிரெண்டாம் வீட்டில் மறைவு பெற்றதுனால இவர்கள் வெளிநாடு வெளி தேசத்தில் வெளியூராவது சென்றால்தான் இவர்களுக்கு மறைமுக தொழில்கள் மூலமாக மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுக்கும் என்பது ரூல். அவருக்கு செல்வம் செல்வாக்கு புகழ் யாருக்கு? சிம்ம லக்னத்துக்கு. இவருக்கு மறைமுக தொழில் மூலமாக மிகப்பெரிய ஏற்றத்தை வெளிநாடு வெளி தேசத்தில் சென்று இவர் என்ன பிசினஸ் பண்றாரு என்ன பண்றாரு என்று மற்றவர்களுக்கு தெரியாமே சம்பாதிக்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள் இவர்கள். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் சூரியன் சந்திரன் நினைவு பெற்றிருந்தால் நான் சொல்லும் இந்த விதிப்படி இருக்கான்னு பாருங்க. இந்த விதிப்படி இருந்ததே என்றால் நீங்களும் நிச்சயம் ஒரு ராஜயோகத்திற்கு ஒரு அந்த ஒரு கட்டத்திற்கு நீங்க வருவீங்கன்னு அர்த்தம். மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார் உங்களுக்கு. நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்கள் ஜாதக கட்டத்தில் அமாவாசை சந்திரனாக அமர்வு பெற்றிருந்தால் அதனை குரு பார்வையோ புதன் சுக்கிரனுடன் இணைவு பெற்றிருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் நீங்கள் என்பதை நிதர்சனமாக சொல்லிடலாம் சார். இதை வந்து அடித்து சொல்லிடலாம். கண்டிப்பாக மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை என்று கூறி விடைபெறுகிறேன். நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.